அறிவாளிகள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஊரை விட்டு போறவனை பத்தி ஊரில் இருக்கிறவங்க கவலைப்பட்டா உட்கார்ந்து வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கணும். அண்ணா திமுக என்பது யாராலும் அசைக்க முடியாத கட்சி, தம்பி கட்சி. எண்பதுல எம்ஜிஆர் ஆட்சி கலைஞ்ச உடனே, எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி கலைச்ச உடனே நாஞ்சில் மனோகரன், சுப்புலட்சுமி ஜெகதீசன் பல பேர் மந்திரியா இருந்தவங்களே கட்சி விட்டு போனாங்க. தொண்ணூத்தி ஆறுல அம்மா ஆட்சி இழந்தோடனே நிறைய பேர் கட்சி மாறி போனாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல அம்மா ஆட்சி இழந்தோடனே நிறைய பேர் கட்சி மாறி போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைய பேர் கட்சி மாறி போனாங்க. இவங்களோட அட்ரஸ் இருக்கா, முகவரி இருக்கா? அண்ணா திமுக எப்பவுமே அசைக்க முடியாத மாபெரும் மக்கள் சமுத்திரம். இந்த கட்சி நாளுக்கு நாள் வளரும். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை ஆரம்பித்த நேரம் சுக்கிர திசை, பத்தடி கீழே போனா பத்தாயிரம் அடி மேலே போகும். விரைவில் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் அம்மா ஆட்சி அமையும். தமிழக மக்கள் நேற்று அறிவிச்சிருக்கார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் நேற்று, வீடு இல்லாத அனைவருக்கும் நிலம் இருந்தால் அந்த நிலத்திலே வீடு கட்டி தரப்படும். நிலமே இல்லைனாலும் அரசாங்கமே நிலம் வாங்கி சௌகரியமான வீடு கட்டி தரப்படும். அதே போல திருமணத்துக்கு தாலிக்கு தங்கத்தோடு பட்டுச்சாலையும் தருக்க தர தரப்படும் என்று சொல்லியிருக்கிறார். திருமண உதவித்தொகையும் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் போக போக அற்புதமான திட்டங்களை எங்களுடைய புரட்சி தமிழர் அறிவிப்பார். தமிழகத்தினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியில அதிமுக வெற்றியடையும். வெற்றி லட்சியம், வெல்வது நிச்சயம்.
புதுசாக வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு தவெக ஆரம்பிச்சிருக்காரு. இந்த இவருடைய கட்சி ஆரம்பிப்பு போக்கு பாதிப்பு இருக்காதா?
எத்தனையோ கட்சி வருது. மற்ற கட்சிகள் வர்றதை பத்தி நம்ம சொல்லக்கூடாது. எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உரிமை இருக்கிறது. அவங்க கட்சி ஆரம்பிப்பாங்க. பல கட்சிகள் பல கட்டங்களை தொடங்கப்பட்டிருக்குது. நிலைத்து நிற்பது அனைத்து இந்திய அண்ணா திமுக. நீடித்து நிலைத்து நின்று மக்களுக்கு சேவை செய்வது அண்ணா திமுக.